திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பு ஒன்பதாவது திருப்பதிகம் திருவேணுபுரம். இறைவர் பிரம்மபுரீஸ்வரர் தோணியப்பர் சட்டைநாதர். இறைவி திருநிலை நாயகி பெரிய நாச்சியார். தலமரம் பாரிசாதம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையோடு பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தன் தாமரை மலரால் உரை தவளம் நெடு மாடம் விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. வண்டுகள் பொருந்தி சுழன்று ரீங்காரம் செய்யும் மனமிகுந்த கூந்தலை உடைய நங்கையாகிய உமாதேவியோடு எக்காலத்திலும் பிரிந்து இல்லாதவாறு தனது இடப்பாகத்திலும் வரித்து தானே பெண்ணாக்கியவன் பிறைச்சந்திரனை முடியில் சூடினான். அவனுடைய ஊரானது திருமகள் உறையும் வெண்மையான உயர்ந்த மாட மாளிகையில் உள்ள வேணுபுரம் ஆகும். படைப்பும் நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடைப்பல்கணம் உடையான் கிரி பூத படையானூர் உடைப்பாளையின் கமுகின்னோடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தெண்டல் மிகு வேணுபுரம் அதுவே. படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழிலும் புரிபவனாய் அதன் பயனாகிய முத்தி பேற்றினை நல்குபவனாய் விளக்கமாகவும் நீதி நெறிகளை செம்மையாக வடிக்கும் வேதத்தை ஓதும் சிவகணங்களை உடையவனாய் பூதப்படை உடையவனாய் விளங்கும் பெருமானுடைய ஊரானது பாக்கு மரங்களும் புன்னை மலரின் மணமும் மிகுந்து தென்றலாகிய இனிமை பொருந்திய வேணுபுரமாகும். கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து படம் தாங்கிய அரவ கூழை பரமேட்டி தன் பழவூர் நடம் தாங்கிய நடையார் நல பவள துவர் வாய்மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே. மதம் பொருந்திய யானையை அஞ்சுமாறு செய்து அடக்கி அதன் தோலை உரித்து அந்த யானை ஏவிய தாருகவனத்து முனிவர்கள் அஞ்சுமாறு போர்த்து அரவக்குழையுடையனின் பழமையான ஊரானது. நடனக்கலையில் வல்லவர்களும் பவளம் போன்ற செந்நிற இதழ்களை உடையவர்களும் விடத்தை போன்று தாம் கண்களால் ஈர்த்து தம் வழி மயங்கி நிற்க செய்யும் சக்தி மிகுந்த பார்வை உடையவர்களும் நிலவும் வேணுபுரம் ஆகும். தக்கன் தன் சிரமொன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்கவரம் அருள் செய்தயம் விண்ணோர் பெருமான் ஊர் பக்கம் பல மயிலாடிட மேகமுழவு அதிர மிக்கம் மது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. தக்கன் சிரம் அறுத்து அவன் வேள்வியை தகர்த்த வீரபத்திர கடவுளுக்கு அளவற்ற வரங்கள் அருளிய தேவர்கள் தலைவனாகிய எம்பெருமானது ஊரானது. மேகங்கள் முழவொலி போன்று அதிர்ந்தும் பக்கங்களில் மயில்கள் தோகை விரித்து ஆடவும் தேனை அருந்திய வண்டுகள் சோலைகளில் பொருந்தி இருக்கவும் உள்ள வேணுபுரமாகும். நானாவித உருவால் நம்மை ஆழ்வான் அணுகாதார் வானார் திரி புறமூன்று ஏறி உண்ண சிலை தொட்டான் தேனாந்தெழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி மேனோக்கி நின்று இறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுவியும் மிக அஞ்ச கண்ணார் சலாம் மூடி கடல் ஓங்க உயர்ந்தான் ஊர் தன்னார் நறும் கமலம் மலர் சாயல் இளவாலை விண்ணோர் கூதி கொள்ளும் வியல் வேணுபுரம் அதுவே.
மண்ணுலகத்தவர்களும் விண்ணுலகத்தவர்களும் அதிர்ச்சியுற்று அஞ்சுமாறு பிரளய காலத்தில் எல்லாம் நீரால் மூடுமாறு கடல் பெருகி ஓங்கி இருக்கும் போதும் மேலோங்கிருப்பவனது ஊரானது குளிர்ந்த மனம் மிகுந்த தாமரை மலர் சாயலுடைய இளம் வாளை மீன்கள் மேலே எழும்பி துள்ளி குதிக்கும் இயல்புடைய வேணுபுரமாகும். மலையான் மகள் அஞ்சவரை எடுத்தவழி அரக்கன் தலை தோளவை நெறிய சரண் உயிர் வைத்தவன் தன்னூர் கலையாரோடு கருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விளையாயின சொல் தேர்தரு வேணுபுரம் அதுவே. மலைமகளாகிய பார்வதி தேவியும் ஈசனும் கைலை மலையில் வீற்றிருந்த போது பெருமாட்டி கலங்குமாறு மலையை பெயர்த்த இராவணன் வலிமையையும் தலையையும் தோளையையும் கலங்கும்படி தனது கால் விரலில் நகத்தால் செய்தவன் ஈசன். அப்பெருமானுடைய ஊரானது கலை ஒழுக்கத்துடன் வேதத்தையும் கற்றோர் மிகுந்திருக்க மதிப்பு மிக்க சொற்களை பலரும் ஏற்று ஒழுகுமாறு செய்யும் சிறப்புடைய பெருமக்கள் வாழும் வேணுபுரமாகும். வயமுந்தவ மாறும் அடி காணாது அலம் ஆக்கும் பயனாகிய பிரமன் படு தலையேந்திய பரநூர் கயமேவிய சங்கம் தரு கழிவீட்டுயர் சென்னல் வியன்மேவி வந்து உறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. வெற்றியை தரும் நற்றவத்தை செய்த திருமால் ஈசனின் திருவடியை காணுமாறு முயற்சி செய்தும் காண முடியவில்லை. பிரமனுடைய தலை ஒன்றினை கிள்ளி தன் கையில் திருவோடாக கொண்டு சஞ்சலம் தருமாறு ஏந்தினான் அரண். அவனுடைய ஊரானது கடலின் ஆழத்தில் உள்ள சங்குகள் உப்பங்கழி வழியாக சென்று நெல் வயலில் வந்து தங்கும் நிலப்பகுதியுடைய வேணுபுரமாகும். மாசு ஏறிய உடலாரமன் குழுக்களோடு தேரர் தேசு ஏறிய பாதம் வணங்காமை தெரியானூர் தூசு ஏறிய அல்குல் தூடி இடையா துணை முளையார் வீசு ஏறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே.
அழுக்கு மெய்யுடைய அமணரும் பௌத்தரும் ஒளி பொருந்திய திருவடியை வணங்கி துதிக்கவும் அரிய ஒண்ணாதவனாகிய ஈசன் ஊரானது ஆடை பொருந்திய மெல்லிடையும் அச்சமற்று நேர்கொண்டு வீசும் பார்வையும் உடைய நங்கையர் மிக்க வேணுபுரம் ஆகும். வேத தோழி ஆணும் மிகு வேணுபுரம் தன்னை பாத தீனின் மணவை தெழு பந்தந்தன பாடல் எத திணை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கெத திணை இல்லா சிவ கெதியை பெறுவாரே. ஏத திணை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கெத திணை இல்லார் சிவ கெதியை பெறுவாரே. வேதங்கள் எக்காலத்திலும் ஓதப்பட்டு அவ்வொளியானது பரவியிருக்கும் வேணுபுரம் என்னும் நகரை போற்றி ஈசன் திருவடிக்கமலத்தின் பால் மனத்தை பதித்து அதனால் எழப்பெற்ற ஞான சம்பந்த பெருமானுடைய திருப்பாடல்கள் திணையளவும் குற்றமில்லாதவை. எனவே இப்பதிகத்தை ஓதுபவர்கள் திணையளவும் துன்பமின்றி உலகில் வாழ்வார்கள். பின்னர் சிவகதியாகிய முத்தி இன்பத்தை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.